காஞ்சிபுரம் பல்லவன் நகரில் பகுதி செயலாளர் வெங்கடேசன் ஏற்பாட்டில் திமுக நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பல்லவன் நகர் பகுதியில் 40வது வார்டு சார்பில் திமுக நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மாநகர செயலாளர் CKV Tamilselvan தலைமையில் நடைபெற்றது. இதில் பகுதி செயலாளர் முன்னிலை வகித்தார். கடந்த 4 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள், புதிய கட்டிடங்கள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகைகள், நலத்திட்ட உதவிகள், புதிய கட்டிடங்கள் அடிக்கல் நாட்டு விழா, பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்த சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் வட்ட செயலாளர் சரவணகுமார் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். இதில் 40வது வார்டுக்குட்பட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
கிரி என்ற கிருபாகரன் அவர்களே, வடமலை அவர்களே, அருமை சகோதரி துணைத் தலைவர் சரஸ்வதி அவர்களே, தேவபிரகாஷ் அவர்களே, அருணாசலம் அவர்களே, சன்
அவங்க மேலே இருக்கிறவர் பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி 2014 ஒருத்தர் வந்தார். முதல்ல என்ன சொன்னார்? உங்களுக்கு எல்லாம் கேஸ் மானியம் வந்து அக்கௌண்ட்டில் தான் தருவோம். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், கேஸ் வரும், 400 ரூபா கொடுப்போம், வாங்கி வச்சுருவோம், முடிஞ்சு போச்சு. அதுக்கு மானியம் வருதா, எவ்வளோ வருது? அண்ணன் சம்பத், சகோதரர் அன்பழகன், அண்ணன் சந்திரபாபு, சகோதரர் அருள்மொழி.